வீட்டு வாசல்ல குலசாமி வந்ததற்கு கண்ணில் காட்டுற அறிகுறிகள். நம்ம சாமி நம்ம வீட்டுக்கு வருது அப்படின்னா நாம் எப்படி அதை நமக்கு நம்ம சாமி தெரியப்படுத்துங்கிறதுக்கு ஒரு உண்மையான நிகழ்வுங்க. எப்பயுமே எந்த இடம் வீட்டில் நல்லா சுத்தமாக எப்பயுமே அசுத்தமாகாமல் இருக்குமோ அது வந்து வீட்டு வாசல். ஏன் அப்படின்னா அனுதினமும் அதை நாம் சுத்தம் பண்ணி அதை கூட்டி தொளித்து கோலம் போட்டு அந்த வாசலை எப்படி சொல்றதுன்னா மகாலட்சுமி வற்ற வர்றதுக்கு ஏற்றவை மாதிரி அனுதினமும் நாம் அதை பராமரிச்சுக்கிட்டே இருப்போம். அப்போ குலசாமி வீட்டு வாசல்ல வருது அப்படின்னா உள்ள வராதான்னு கேட்கக்கூடாது. ஆனால் அந்த வீட்டு வாசல்ல தெரிஞ்ச ஒரு ஒரு சில உண்மையான நிகழ்வுகளை வச்சு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரு குடும்பம் இருக்காங்க, குலதெய்வத்தின் மேல அளப்பரிய அன்பு கொண்டிருக்காங்க, பக்தி கொண்டிருக்காங்க. அப்ப என்ன பண்ணுது அந்த குலதெய்வம் நிர்ணயிக்குது, எப்படி என் குலமக்க நீயே உனக்கு நான் ஒரு சில பொறுப்புகளை நான் தரப்போறேன், என்னைய நீ வழி வழி நடத்துற, என்னைய கொண்டு செலுத்துற நீயே ஒரு பொறுப்பை நீ சுமக்க போறங்கிறதுக்கு அறிகுறியா என்ன பண்ணுது ஒரு கனவுகள். எப்படி கனவு வருது அப்படின்னா ஒரு கனவு இல்லை, அதாவது என்ன ஒரு நாலஞ்சு கனவு, அதை ஒன்னொன்னா சொல்றேன் பாருங்க. முதல் கனவு என்ன அப்படின்னா, ஒரு அம்மா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த அம்மாவுக்கு அந்த ஒரு சரியா ஒரு இரண்டு மணிக்கு மேல ஒரு கனவு. என்ன கனவு அப்படின்னா, வாசல் இருக்குல்ல, அந்த அம்மாவோட வாசல்ல ஒரே ஒரு அருவா மட்டும் நிக்கிற மாதிரி ஒரு கணத்துல கனவு. முழிச்சுக்கிறாங்க, என்ன நம்ம கனவுல ஒரு அருவா தெரிஞ்சிச்சே அப்படின்னு என்ன பண்றாங்க, மறுநாள் நல்லா அந்த அருவா தெரிஞ்ச அந்த வீட்டு அந்த வாசல் இருக்குல்ல, நல்லா சாணி எடுத்துட்டு வந்து நல்லா தொளிச்சு நல்லா அரிசி மாவுல கோலம் போட்டு அந்த இடத்துல விளக்கு போடுறாங்க. சரின்ட்டு மறுநாள் தூங்க போறாங்க. அடுத்து இரண்டு நாள் கழித்து அந்த இடத்துல எந்த இடத்துல அருவா தெரிஞ்சிச்சோ அந்த இடத்துல ஒரு அருவா, அதே சமயம் ஒரு குட்டி சூளம், சூளம் இருக்குல்ல, அருவாங்கிறது ஆண் தெய்வத்தையும் அந்த சூளங்கிறது அந்த பெண் தெய்வத்தையும் அந்த சூளத்தையும் அந்த இடத்துல காட்டுது. அப்ப அந்த அம்மாவுக்கு வியப்பா இருக்கு, என்ன முதல்ல அருவா காட்டுச்சு, அதே இப்ப வீட்டு வாசல்ல அருவா கூட சேர்ந்து ஒரு சூளத்தையும் காட்டி கொடுக்குதே, அப்ப நம்ம சாமி நம்ம வீட்டுக்கு வருதா, வீட்டுக்கு வருதுன்னா ஏன் வீட்டுக்கு உள்ள வரல, எதுக்கு அந்த வாசல்லையே நிக்குது அப்படின்னு அந்த அம்மாவுக்கு ஒரு குழப்பம். மறுபடியும் அந்த அம்மா அதே நாள் எந்திரிச்சு கொத்தங்கோமியம் தொளிச்சு, ஏன் கொத்தங்கோமியம் தொளிக்கணும்னா அந்த வீட்டு வாசல்ங்கிறவங்க நல்லவங்களும் வருவாங்க, கெட்டவங்களும் வருவாங்க. அதனால என்ன பண்றாங்க, சுத்தம் பண்ணிட்டு கொஞ்சம் கோமியம் சொ தொளிச்சு மறுபடியும் அந்த சாணி எடுத்து சாணியில நல்லா வாசல் தொளிச்சு அரிசி மாவுல கோலம் போட்டு அதுல ஒரு விளக்கு மறுபடியும் விளக்கு எரிய வைக்கிறாங்க. அடுத்து மூன்றாவது முறையாக ஒரு கனவு வருது. எப்படி ஒரு கனவு வருது அப்படின்னா, அந்த குலதெய்வத்தோட ஆயுதங்கள் இருக்கும் பாத்தீங்களா. ஒரு குலதெய்வம் இல்லைன்னா அந்த எல்லையில எல்லா தெய்வங்களோட ஆயுதங்கள் இருக்கும். எப்படி சொல்றது அப்படின்னா, இது மாதிரி அருவா இருக்கும், வேல் கம்பு இருக்கும், சலங்கை கம்பு இருக்கும், அதே சமயம் சூளை இருக்கும், இது மாதிரி ஒவ்வொரு சங்கிலி இருக்கும், அதே ஆனை பந்து இருக்கும், இது மாதிரி வள்ளைய கம்பு இருக்கும். இது மாதிரி இருக்கிற அந்த ஆயுதங்கள் எல்லாமே மொத்தமா எப்படி அருவா தெரிஞ்சிச்சோ, எப்படி அருவா அப்ப கூட ஒரு சூளம் தெரிஞ்சோ, அடுத்து அந்த இருக்கிற எல்லா ஆயுதங்களும் அந்த அம்மாவுக்கு அந்த வீட்டு வாசல்ல வந்து நிக்கிற மாதிரி ஒரு கனவு. அந்த அம்மாவுக்கு ஒரே வியப்பு, வியப்புனாலும் வியப்புனாலும் ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம வீட்டு வாசல்ல நம்ம சாமி சுமக்கிற ஆயுதங்கள்லாம் இப்படி தெரியுதே, நம்ம தெய்வம் ஏதோ நம்மகிட்ட சொல்ல நினைக்குது அப்படின்னு என்ன பண்றாங்க அந்த அம்மா அந்த தெய்வத்தை நினைச்சு கடுமையான ஒரு விரதம் பிடிக்கிறாங்க. விரதம் பிடிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த அம்மாவுக்கு தெரிய வருது, இது எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்கிற ஆக சிறந்த பொறுப்பு உனக்கு கையில இருக்கு, அதனால அந்த தெய்வங்கள் எல்லாம் உன்னை அழைக்க உன் வீட்டு வாசல் தேடி அந்த ஆயுதங்கள் வந்திருக்கு அப்படிங்கிறது அந்த அம்மா விரதம் பிடிச்ச உடனே தான் அது பிடிபடுது. அதுக்கு முன்னாடி வாசல்ல இந்த அருவா வருது, சூளை வருது, ஏன் வீட்டுக்குள்ள வரல, எதுக்கு வாசலுக்கு வெளியவே நிக்குதா, பண்ண சாமி வெளியே நிக்குதா அப்படிங்கிற ஒரே குழப்பத்துல இருந்த அம்மாவுக்கு அந்த இந்த மூணு விஷயங்கள் தெரிஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் ஒரு ஒரு வாரம் விரதம் பிடிச்சதுக்கு அப்புறம் இது எல்லாத்தையும் இத்துணை தெய்வங்கள் இருக்கு, அத்துணை தெய்வங்களோட அதை சரி பண்ணி கொடுக்கிற அந்த ஆகச் சிறந்த பொறுப்பு குலதெய்வமாகிய நான் உங்கள் குடும்பத்திற்கு கையளிக்கப்பட்டிருக்குங்கிற மாதிரி காட்டி கொடுக்கறதுக்கு அப்படி ஒரு அழகான ஒரு கனவு அந்த இடத்துல காட்டி கொடுக்குது. அதாவதுங்க, இதுக்கு முன்னாடி எவ்வளவோ வந்து ஒரு சில பதிவுகள் சொல்லியிருப்பேன். ஒருத்தர் நல்லா நல்லா கருப்பசாமி அம்சத்தோட ஒருத்தர் நல்லா வெள்ளை வேட்டி கட்டி மாறுல எதுவும் சட்டை போடாம துண்டை மட்டும் கட்டி உருமா கட்டி வீட்டுக்கு வந்து ஒரு சில பிரச்சனைகள் நடக்கும்போது உன்னை நான் காத்து நிற்கிறேன்னு இது மாதிரி ஆண்களும் பெண்களும் உருவங்களாக குலதெய்வ எல்லையில வந்து வீட்டுக்கு உள்ள வந்து குழந்தைகளாக, சிறுமிகளாக, பெரியோர்களாக இது போன்ற கனவுகள் வந்து உருவத்தை காட்டி கொடுக்கும். ஆனா இந்த இடத்துல உருவங்களை காட்டாம தெய்வங்களோட ஆயுதங்களை ஏன் காட்டுது அப்படின்னா, அந்த தெய்வம் இதுதான், இந்தந்த தெய்வம் பாரு, அருவன்னா ஒரு கருப்பசாமி அம்சம், சூளம்னா ஒரு பெண் தெய்வம், சங்கிலினா அந்த சங்கிலியை சுமக்கிற ஒரு அம்சம், இது போன்ற அந்த ஒவ்வொரு ஆயுதங்களுக்கு ஏற்ப அந்த அந்த தெய்வங்கள் உன்னை எதிர்பார்த்து நிற்கிது. ஏன்னா ஒரு சாமியாடி உன்னை எதிர்பார்த்து நிற்கிது, உனக்கு ஒரு சில க பொறுப்புகள் உனக்கு கையளிக்கப்படுது அப்படிங்கிறதுனால அந்த வீட்டு வாசல் தேடி வந்து ஒன்னொன்னா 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 ஒவ்வொரு தெய்வமா ஒவ்வொரு தெய்வமா வந்து அந்த அம்மாவுக்கு காட்சி கொடுக்குது. முதல்ல அருவா வருது, அந்த அம்மாவுக்கு புரியல, அப்புறம் சூளை வருது, அப்புறம் சங்கிலி வருது, அப்புறம் வந்து அந்த ஒரு சில அந்த வள்ளைய கம்பு வருது, எல்லாமே வந்து மொத்தமா வந்து நிக்கிறதுனால எல்லா தெய்வங்களும் நமக்கு பரிபூரணமா ஒரு உத்தரவை கொடுத்து நம்ம கிட்ட ஏதோ ஒரு திருப்பணியை எதிர்பார்க்குதுன்னு அந்த அம்மாவுக்கு புரியுது. புரிஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன நடக்குதுன்னு பாருங்க. அந்த அம்மாவுக்கு ஒரு சில குலதெய்வ எல்லையில் ஒரு சில திருப்பணிகளை செய்யும் வாய்ப்பு கிடைக்குது. அப்ப அந்த அம்மா சந்தோஷமா அந்த அப்ப இருந்து இப்ப வரைக்கும் என் கண்ணில் காட்டினது இதுக்குத்தானா, அது எனக்கு புரியலையே, நான் சந்தோஷமா மகிழ்ச்சியா என் தெய்வத்துக்கு தேவையானதை நான் நல்லபடியா நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு அந்த குடும்பத்துல இருக்கவங்க எல்லாரும் அரும்பாடுபட்டு அந்த குலதெய்வத்துக்காக அந்த விஷயங்களை செய்யறாங்க. தங்கு தடையின்றி நடக்குது. ஏன்? குலதெய்வம் கூட நிக்குதே, குலதெய்வ உத்தரவு கொடுத்துருச்சே. குலதெய்வ உத்தரவு இருந்தா தாங்க ஒரு சின்ன ஒரு குண்டு ஊசியை கூட நகர்த்த முடியும், இல்லாட்டினா அசைக்க கூட முடியாது. அப்படியே நம்ம வேம் வேணும்னே வீம்புக்கு போய் செஞ்சாலும் அது வெறும் மண்ணா போயிரும், பிரயோஜனம் இல்லாம போயிரும், பயனற்று போயிரும், சக்தி இல்லாம போயிரும். அப்ப இந்த இடத்துல நான் எதுக்கு குலதெய்வம் வீட்டு வாசல்ல சாமி வர்றதுக்கு உண்டான அறிகுறிகள்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, இது போன்ற கனவுகள் தென்பட்டுச்சு, குலதெய்வம் ஆயுதம் சார்ந்து, குலதெய்வங்கள் உருவங்கள் சார்ந்து கனவுகள் தென்பட்டுச்சு அப்படின்னா தெய்வம் ஏதோ நம்மகிட்ட ஒண்ணு சொல்ல நினைக்குது, தெய்வம் ஏதோ நம்மகிட்ட எதிர்பார்க்குது, தெய்வம் ஏதோ நம்மகிட்ட வலியுறுத்த நினைக்குதுங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காக இன்னைக்கு இந்த நடந்த ஒரு உண்மையான நிகழ் நிகழ்வை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவதுங்க, குலசாமி குலமக்க மேல வந்த உடனே எதிர்பார்க்கிறது எதிர்நோக்குறது அவருடைய ஆயுதம் தான். வந்த உடனே போய் டகார் அந்த ஆயுதத்தை தான் தேடும், அருவாளை தேடும், சங்கிலியை தேடும், வள்ளைய கம்பை தேடும், கிழுக்க தேடும். இது மாதிரி அந்த ஆயுதங்கள் வந்து குலதெய்வங்களுக்கு நிகரான சக்தி. பெரும்பாலான குலதெய்வ எல்லைகள் எல்லைகள்ல சாமி திருவுருவ சிலை இருக்காது, ஆயுதம் தான் இருக்கும். ஒரு குத்துக்கல், அதில் ஒரு விளக்கு எரியும், ஒரு அருவா, சின்ன அருவா மட்டும் ஊண்டிருக்கும், பெரிய அருவா ஊண்டிருக்கும், சங்கிலி மட்டும் இருக்கும். இது போன்ற அந்த ஆயுதங்கள் தெய்வங்களுக்கு நிகரானது. அதனால தெய்வங்களை காட்டிலும் அந்த ஆயுதங்கள் கண்ணுக்கு தெரியுதுங்கிறது விசேஷமானது, சக்தி வாய்ந்தது. அதன்படி நாம அதை புரிந்து நம்ம தெய்வம் நமக்கு கொடுக்கறத நாம கூட வழி நடத்தணுங்கிறதுக்காக இந்த உண்மையான நிகழ்வை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.